என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
பிப்ரவரி பத்தாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு கண்களை திறக்கும் தேவன். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினான்காம் வசனம் முதல் முப்பத்தி நான்காம் வசனம் முடிய. கண்களை திறக்கும் தேவன். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். ஆதியாகமம் பதிமூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். ஆகார் அடிமைதானே, இஸ்மவேல் வாக்குத்தத்தத்தின் பிள்ளை அல்லவே என்று ஆகாரையும் இஸ்மவேலையும் அம்போவென்று தேவன் விட்டுவிடவில்லை. ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பமும் தண்ணீரும் கொடுத்து ஆகாருடன் பிள்ளையை அனுப்பிவிடுகிறார். அவளோ வனாந்தரத்தில் அலைந்து திரிகிறாள். தண்ணீரும் செலவாகி போயிற்று. இஸ்மவேலோ தண்ணீர் வேண்டும் என்று கத்துகிறான். இந்த வேதனையை பார்க்கக்கூடாத தாய் தூரத்திலே போய் உட்கார்ந்து அழுதாள். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டு மனம் இறங்கி தூதனை அனுப்புகிறார். தூதன் ஆகாரை தேற்றுகிறான். அப்பொழுது தேவன் ஆகாருடைய கண்களை திறந்தார். அவள் தண்ணீர் துறவை காண்கிறாள். அதுவரை அந்த துறவு, அதாவது கிணறு அங்கே இல்லாமல் அப்போதா தோண்டப்பட்டிருக்கும். பல சமயங்களில் நமக்கு தேவையான உதவி நமக்கு மிக அருகில் மிக எளிதாக கிடைக்கக்கூடியதாகவே இருக்கும். நாமோ அதை அறியாமல் அலைமோதுவோம், புலம்புவோம். தேவனுக்கு நம் சத்தம் கேட்கப்படும்போது நம் அகக்கண்களை திறக்கிறார். அவர் காட்டும் வழி நமக்கு புரிகிறது. அவர் அருளும் உதவி நமக்கு எளிதாக கிடைக்கிறது. இதை அனுபவித்து பார்த்து மகிழ்ச்சி அடையுங்கள். ஆனால் நம் சத்தம் தேவனை சென்று சேர வேண்டும். அதன் பின் இஸ்மவேல் வனாந்திரத்திலேயே வளர்ந்து வில்வித்தையில் வல்லவனாகிறான். திருமணம் செய்து கொண்டு பெரியதோர் இனமாய் பலுகுகிறான். ஆண்டவர் யாரையும் அடிமையானாலும் கைவிடுபவர் அல்லர். கேராரின் மன்னன் அபிமெலேக்கு.
இதுவரை எகிப்திய அடிமை ஆகாரை பற்றி பார்த்தோம். இப்போது கேராரின் மன்னனை குறித்து பார்ப்போம். ஏற்கனவே இந்த மன்னன் உத்தம இருதயம் உள்ளவன் என்று பார்த்தோம். அபிமெலேக்கு ஆபிரகாம் செய்கிற காரியங்களில் தேவனுடைய ஆசிர்வாதம் இருப்பதை கவனித்து அவனோடு நல்லுறவு வைத்து கொள்ள விரும்புகிறான். இப்படி அண்டை அயலாரிடம் நல்லுறவு வைத்துக் கொள்வது நல்லது. ஆனால் அபிமெலேக்கின் வேலையாட்கள் ஆபிரகாமின் துறவினை கைவசப்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஆபிரகாம் அபிமெலேக்கை கடிந்து கொண்டார். அதற்கு அபிமெலேக்கு அப்படி இல்லை என்று மறுக்காமல் அதை குறித்து தனக்கு தெரியாது என்று உண்மையை கூறுகிறான். நமக்கு தெரியாமலே நம் குடும்பத்தாரோ வேலையாட்களோ தவறு செய்திருந்தால் அதை மறுக்காமல் உண்மையை ஒத்துக்கொள்வது நல்ல பண்பாகும். இவ்வதிகாரத்தின் இறுதியில் ஆபிரகாம் பெயெர்செபாவிலும் ஒரு தோப்பை உண்டாக்கி தேவனை தொழுது கொள்கிறார். இப்படி போகும் இடமெல்லாம் தேவனை நினைத்து தொழுவது நாம் ஆபிரகாமிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமாகும். ஆபிரகாம் மன்னனான அபிமெலேக்கிற்கும் அடிமையான ஆகாருக்கும் செய்ய வேண்டியதை செய்து ஆண்டவருக்கும் செய்ய வேண்டியதை செய்திருக்கிறார். ஆபிரகாம் மன்னனான அபிமெலேக்கிற்கும் அடிமையான ஆகாருக்கும் செய்ய வேண்டியதை செய்து ஆண்டவருக்கும் செய்ய வேண்டியதை செய்திருக்கிறார். ஜெபம். தேவனே, கிறிஸ்தவர் அல்லாதவர்களிடம் கூட நல்ல பண்புகள் இருப்பதை புரிந்து கொண்டு அவர்களை மதிக்க உதவி செய்யும். ஆமேன்.